மூத்த பத்திரிகையாளர் துரை கருணா இணைப்பில் வந்திருக்கிறார். இணைப்பில் வந்ததற்கு நன்றி திரு துரை கருணா. பாமக கட்சியில் உட்கட்சி பூசல் நிலவி வருகிறது. குறிப்பாக பாமக நிறுவனர் ramadoss அன்புமணி குறித்து பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்தார். அதனைத் தொடர்ந்து இன்று அன்புமணி நிர்வாகிகளை கூட்டி ஆலோசனையிலும் ஈடுபட்டிருக்கிறார். இதன் அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கிறோம்?
இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தளவில் இதுவரையிலும் இல்லாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய தந்தைக்கும் மகனுக்கும் இடையே நடைபெற்ற பனிப்போர் என்பது ஒரு முடிவுக்கு வந்து விட்டது அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா நேற்றைய தினம் மரியாதைக்குரிய மருத்துவர் ramadoss அவர்கள் திரு அன்புமணி குறித்து பொது வெளிகளில் பத்திரிகையாளர் மத்தியில் பேசிய பேச்சு என்பது இனி ஒற்றுமைக்கு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி தான். யாராவது ரெண்டு பேர் ஒருத்தர் ஒதுங்கினாதான் கட்சி சரியாக வருங்கிற நிலை. மரியாதைக்குரிய அன்புமணி அவர்கள் கட்சியை கையில் எடுத்துட்டாரு அப்படிங்கிறது இன்றைய ஆலோசனை கூட்டத்தின் போது நமக்கு தெரிய வருகிறது. ramadoss அவர்கள் அவரே நேற்றைக்கு தெரிவித்தது மாதிரி கட்சியில குடும்பத்தினர் யாரையும் கொண்டு வர மாட்டேன் என்கிற சத்தியத்தையும் மீறி அன்புமணியை இளைஞரணி தலைவராக்கின, மத்திய அமைச்சராக்கின, கட்சி தலைவராக்கின, அவர் தன்னிச்சையாக செயல்படுகிறார், என்னுடைய ஆலோசனையை ஏற்கவில்லை, என்னுடைய கருத்துக்களுக்கு முரணாக அவர் செயல்படுகிறார்னு பொது வெளிகளில் அவருடைய அந்த அன்புமணியினுடைய அந்த டேமேஜையே, அவருடைய இமேஜை டேமேஜ் பண்ணிட்டார். அன்புமணியினுடைய இமேஜை டேமேஜ் பண்ணிட்டார். இவர் கட்சியினுடைய இளைஞரணி தலைவர் என்கிற பொறுப்பை பாமக தலைவர் நிறுவனர் ramadoss வழங்கிய போதே கட்சியில எல்லா மட்டத்தினருமே மாநில, மாவட்ட, நகர ஒன்றிய நிர்வாகிகள் 70-80% பேர் அன்புமணி பின்னாடி வந்துட்டாங்க. எனவேதான் அவர் கட்சியை இனி நீங்கள் ஆலோசனை மட்டும் தெரிவிங்கள், நான் வழி நடத்துறதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அன்புமணி ஒரு தனி ரூட் போட்டார். இப்போ 2024 நாடாளுமன்ற தேர்தலிலேயே தந்தைக்கும் மகனுக்கும் ஒரு பெரிய பனிப்போர் நடந்தது. அவர் அதிமுகவோடு போகணும்னு திரு ராமதாசும், இல்லை என்டிஏ அணியில் போய் நான் மத்தியில் மீண்டும் அமைச்சரவையில் இடம் பெறணும்னு திரு அன்புமணியும் எடுத்து கடைசியில் அன்புமணி தான் என்டிஏ அணின்னு அவருடைய முடிவு தான் சரியாக சக்ஸஸ் ஆச்சு. அதிலிருந்தே திரு ramadoss அவர்களுக்கு திரு அன்புமணி மீது ஒரு கோபம் இருந்தது. அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு நேற்றைய தினம் வெளிப்பட்டது. மிகப்பெரிய அளவில் அன்புமணியை பற்றி ஒரு கடுமையான விமர்சனத்தை முன்வைத்தார். இதில் நாம் என்ன பார்க்குறோன்னா, இந்த பிரச்சனைகள் உருவாகிற போது கட்சியினுடைய கௌரவ தலைவர் திரு GK mani உட்பட பாமகவினுடைய முன்னணி நிர்வாகிகள் பலருமே நாங்கள் விரைவில் பேசி சின்னவர்கிட்டையும் ஐயாட்டையும் பேசி நாங்கள் சரி பண்ணிடுவோம், நாங்கள் முடியலை. கடந்த 2 மாதங்களாக பேச்சுவார்த்தை நடைபெற்று முடியாத நிலை, இனி இருவருக்கும் இடையே ஒரு இணைப்பு சாத்தியமில்லை என்கிற அந்த நிலைப்பாட்டை தான் நேற்று ramadoss வந்து வெளிப்படையாகவே பண்ணிட்டாரு. இனி அன்புமணி ramadoss, அது அன்புமணி பாமக, ramadoss பாமக என்று 2 அணிகளாக செயல்படுகிறதா, அல்லது ramadoss அரசியலிருந்து ஒதுங்கி அன்புமணியிடம் விடுகிறாரா? அன்புமணி ஒதுங்குவதற்கு வாய்ப்பே இல்லை என்பதுதான் இன்றைய அவர் நடத்திய கூட்டத்தின் மூலியமாக தெரிகிறது. 2026 தேர்தல் நெருங்குகிற இந்த நேரத்தில் பாமகவில் இப்படிப்பட்ட உரசல் ஏற்பட்டது என்பது அந்த கட்சிக்கு ஒரு பெரிய பின்னடைவை, சரிவை உருவாக்கி இருக்கிறது. சகோதரி,
இணைப்பில் வந்து தங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்காக நன்றி திரு துரை கருணா.